வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் திருப்புகழ் பாடலை பாடலாம், அதனுடைய அர்த்தத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். அதாவது திருப்புகழ் புக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பார்த்து அது கூடவே படிக்கலாம். அப்படின்னா இதனுடைய கூடவே நீங்கள் பாடலாம். இது வந்து தினம்தோறும் முருகன் முன்னாடி நம்ம வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த பாடல் இது. திருப்புகழ் முருகனுடைய பாடல். வாங்க என் கூடவே சேர்ந்து பாடுங்க. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இப்போ ஆரம்பத்திலேருந்தே பாடணும், முழுசாக பாடலாம். ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
இந்த திருப்புகழ் பாடலில் முருகனுடைய ஆறு முகங்களை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதாவது முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களும் வந்து திருவிளையாடல் புரிந்திருக்கிறது. அதனால் அவருடைய ஆறு முகத்தை பற்றி நம்ம போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். அதாவது மயில் மீது ஏறி அமர்ந்து திருவிளையாடல்களை புரிந்தது ஒரு முகம்தானே, முருகனுடைய ஒரு முகம்தானே என்று வர்ணித்து பாடுகிறார். அடுத்தது சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்தது உன்னுடைய இன்னொரு முகம்தான் அப்படின்னு அடுத்த வரி கூறுகிறது. அதாவது ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, அதனுடைய அர்த்தம் இதுதான். அடுத்தது என்ன கூறுகிறதுனா, உன்னுடைய திருப்புகழை பாடுபவர்களுக்கு இன்னல்கள் அனைத்தும் துன்பங்கள் அனைத்தும் நீக்கி வைப்பதும் உன்னுடைய இன்னொரு முகம்தான் என்று அடுத்த வரி கூறுகிறது. அதாவது கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, அதனுடைய அர்த்தம் இதுதான். அடுத்தது பார்த்தோம்னா கிரௌஞ்ச மலை மீது வேலை ஏவியதும் உன்னுடைய ஒரு முகம்தான், அடுத்தது அமைதி காத்ததும் உன்னுடைய ஒரு முகம்தான் என்று அடுத்த வரி கூறுகிறது. அதாவது குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே அப்படின்னு இந்த வரியோட அர்த்தம் கூறுகிறது. அதாவது உன்னுடைய எதிர்களை ஆக இருந்த அசுரர்களை அழித்து வீழ்த்தியது உன்னுடைய இன்னொரு முகம்தானே என்று அடுத்த வரி கூறுகிறது. அதாவது மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, அதாவது அசுரர்களை அழித்தது உன்னுடைய இன்னொரு முகம்தானே முருகா என்று அவருடைய ஆறு முகங்களை பற்றி இந்த பாடல்கள் விளக்குகிறது. அடுத்த வரி என்னவென்றால், வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, அதாவது வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக ஆசையுடன் வந்த உன்னுடைய இன்னொரு முகம்தானே என்று அடுத்த பாடல் வரி கூறுகிறது. அதாவது முருகா, உன்னுடைய ஆறு முகங்களையும் நீ எனக்கு காட்சி அளிக்க வேண்டும், அதனுடைய பொருளையும் எனக்கு காட்சி அளிக்க வேண்டும் என்று அடுத்த வரி கூறுகிறது. அதாவது ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், உம்முடைய ஆறு முகத்துக்கான பொருளை எனக்கு காட்சி அளிக்க வேண்டும், எனக்கு தந்தருள வேண்டும் முருகா, உம்முடைய ஆறு முகங்களை எனக்கு தரிசனமாக காட்சி அளிக்க வேண்டும் என்று அடுத்த வரி கூறுகிறது. அதாவது தொன்மையான திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமானே என்று அடுத்த வரி விளக்குகிறது. அதாவது ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு இந்த அடுத்த வரி வந்து கூறுகிறது.
எவ்வளோ அருமையான திருப்புகழ் பாடல் பாருங்க. இந்த திருப்புகழ் பாடலை வந்து நாம் தினம்தோறும் முருகன் முன்னாடி பாடினால் நமக்கு அனைத்து வளங்களும் செல்வங்களும் மற்றும் ஆரோக்கியமும் முருகப்பெருமான் குறைவில்லாது அள்ளி தருவார் என்பது ஐதீகம். அதாவது இதனுடைய உள் அர்த்தம் என்னவென்றால், நீ மயில் மீது ஏறி விளையாடியும் எனக்கு உபதேசித்தும், அதாவது குருவாக எனக்கு உபதேசித்தும் என்னுடைய வினைகளெல்லாம், அதாவது துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்தும், என்னுடைய மாயா பாவங்களை எல்லாம் உன்னுடைய வேலால் அறுத்து ஒழித்து விடவும், என்னுடைய அகங்காரத்தை அடக்கி அருளியும், என்னை உன்னோடு புணர்ந்து அருளியும் மற்றும் உன்னுடைய ஆறு முகங்களையும் எனக்கு தரிசனம் கொடுப்பாயாக என்று இந்த பாடலின் உள் அர்த்தம் கூறுகிறது. அதாவது முருகப்பெருமானின் ஆறு முகங்களும் சேர்ந்து ஒன்றாக நமக்கு சகல சௌபாகியங்களையும் தரும் என்று அர்த்தமாகும். அதாவது முருகப்பெருமானே, உன்னுடைய ஒவ்வொரு முகமும் எனக்கு குருவாகவும் மற்றும் என்னுடைய தீய வினைகளை துன்பங்களை அறுக்கும் முகமாகவும் என்னுடைய அகங்காரத்தை அடக்கி அருளும் முகமாகவும் மற்றும் அனைத்து வித நலன்களை எனக்கு அருள்வாயாக முருகப்பெருமானே என்று இந்த பாடல் வரிகள் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். அதாவது முருகனுடைய ஆறு முகங்களை பற்றியும் அதனுடைய விளக்கத்தை பற்றியும் நாம் இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். அதாவது முருகப்பெருமானை நாம் தினம்தோறும் மனதில் நினைத்து நாம் வேண்டிக் கொண்டால் மற்றும் அவருடைய திருப்புகழை பாட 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 நமக்கு துன்பம் விலகி போகும். அதாவது மலை போல் இருந்த துன்பம் எல்லாம் பனி போல் விலகி போகும் என்பது அர்த்தமாகும். அதனால் நாம் வந்து தினம்தோறும் நம்ம திருப்புகழை படிக்க வேண்டும். கலியுக தெய்வமான முருகப்பெருமானை நம்ம சஷ்டி தோறும் கிருத்திகை தோறும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் அவரை நினைத்து அவருக்கு நாம் விளக்கு ஏற்றி வந்து நாம் அவருக்கு பூஜை செய்தாலே போரும், நம்முடைய துன்பங்கள் நீங்கும். அதாவது பூஜை செய்யணும் அப்படின்னா பூஜை புனஸ்காரங்கள் தெரியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், முருகப்பெருமானுடைய படம் இருந்தால் அந்த படத்தை துடைத்து சந்தன குங்குமம் வைத்துக்கோங்க மற்றும் பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அப்புறம் விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு தனி அகல் விளக்கு ஏற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை, அதாவது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு அந்த மந்திரத்தை ஆறு தடவை நம்ம சொன்னால் போதும், அவர் ஓடோடி வந்து நம்முடைய துன்பத்தை நீக்குவார். மற்றும் எப்பொழுதும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் எந்த செயலை செய்தாலும், மந்திரத்தை சொன்னாலும் சரி, பூஜை புனஸ்காரம் செய்தாலும் சரி, அதற்கு பலன் ரெட்டிப்பாக இருக்கும். அதனால் நாம் எப்பவும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஆழ்ந்த மனத்துடன் முருகப்பெருமானையே நினைத்து நாம் செய்ய வேண்டும். பின்பு நம்முடைய கோரிக்கைகளை அவர் முன் வைத்தால் கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது நம்பிக்கை. இப்போ நம்ம எளிமையான முறையில் நம்ம வந்து இந்த திருப்புகழ் நம்ம கற்றுக்கிட்டோம். அதாவது இந்த பாடல் வரிகள் மற்றும் வந்து இதனுடைய அர்த்தத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லையா? இது போன்று பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.